Welcome back போதிமர channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் போதிமரம் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நினைத்தது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேணும் அப்படின்னா ஒவ்வொருவரும் மனதிலாவது பிரார்த்தனை செய்வார்கள். நல்லபடியாக முடிய வேண்டும் என ஒரு சிலர் தொட்டதெல்லாம் தூள் கிளப்பணும் என்பது போல எந்த தொழிலில் இறங்கினாலும் வெற்றி வாய்ப்பை மிக எளிதாக பெறுவாங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் மற்றும் சில காரியங்கள் இறங்கும் முன் கடவுளை வணங்கி தொடங்குவது நல்லதல்லவா? அப்படி எடுத்த காரியம் நடைபெற எந்த கடவுளை வணங்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். இடையூறு நீங்க விநாயகரை வணங்க வேண்டும். செல்வம் சேர ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ லட்சுமி நாராயணர், ஸ்ரீ லட்சுமி வணங்க வேண்டும். நோய் தீர ஸ்ரீ தன்வந்திரி தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். வீடும் நிலமும் சேர செவ்வாய் பகவான் ஸ்ரீ சுப்பிரமணியரை வணங்க வேண்டும். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற ருத்ரனையும் மன வலிமையை உடல் வலிமையை பெற ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். திருமணம் நடைபெற ஸ்ரீ காமாட்சி அம்மன் மற்றும் துர்க்கை அம்மனை வணங்க வேண்டும். மாங்கல்யம் நிலைக்க மங்கள கௌரியை வணங்க வேண்டும். புத்திர பாக்கியம் பெற சந்தான லட்சுமி சந்தான கிருஷ்ணனையும் வணங்க வேண்டும். தொழில் சிறந்து லாபம் பெற திருப்தி வெங்கடாச்சலபதியை வணங்க வேண்டும். புதில் தொழில் துவங்க ஸ்ரீ கஜலட்சுமியை வணங்க வேண்டும். விவசாயம் தழைக்க ஸ்ரீ தானியலட்சுமியை வணங்க வேண்டும். சாப்பாடு கஷ்டம் நீங்க ஸ்ரீ அன்னபூர்ணியை வணங்க வேண்டும். வழக்குகளில் வெற்றி பெற விநாயகரை வணங்க வேண்டும். சனி தோஷம் நீங்க ஸ்ரீ ஐயப்பன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வணங்க வேண்டும். பகைவர் தொல்லை நீங்க திருச்செந்தூர் முருகன் சஷ்டி விரதம் இருக்க வேண்டும். பில்லி சூனியம் செய்வினை அகல ஸ்ரீ வீரமகாளி சங்கரத்தால் வாழ் ஸ்ரீ நரசிம்மரை வணங்க வேண்டும். திருஷ்டி விலக வேண்டும் என்றால் முத்துமாரி அம்மனை வணங்க வேண்டும். அழியா செல்வம் ஞான சக்தி பெற சிவஸ்துதி செய்ய வேண்டும். இவை அனைத்தும் நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.